அடுத்ததா நாம செய்ய போற எக்ஸசைஸ் பேரு Up and down viewing. நிச்சயமா நீங்க உங்க கண்களை ஓரிரு தடவை உருட்டிருப்பீங்க. உங்க சேலரிஸ பார்த்து, உங்க கிளையண்ட் இல்ல உங்க பாஸ் கிட்ட இருந்து வந்த மோசமான இமெயில பார்த்து. ஆனா இப்ப அதையே நாம செய்ய கத்துக்க போறோம். ஏன்னா அது உங்க ஐபாலோட அப்பர் அண்ட் லோவர் மசில்ஸ ரிலாக்ஸ் பண்ண உதவி செய்யும். இது ரொம்ப சிம்பிள். உங்க கையை இப்படி நீட்டி விரல்களை மடக்கி உங்க பெருவிரலை உயர்த்திக்கோங்க. ரைட்? ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க தலையும் கழுத்தும் நேரா இருக்கணும், சரியா? அது வளையவே கூடாது. இப்ப நீங்க உங்க விரல உயர்த்துங்க. உங்க பார்வை பெருவிரல்லையே இருக்கணும். உங்க கழுத்தை நீங்க அசைக்காம முடிஞ்ச அளவுக்கு உயரமா கொண்டு போங்க. அப்படியே மெதுவா உங்க கைய கீழே கொண்டு வாங்க. ஆனா நீங்க உங்க நாடிய இறக்க கூடாது. பெருவிரல பாத்துக்கிட்டே இருங்க. விரல் போற லைனை தொடர்ந்து நீங்க அப்படியே பாத்துக்கிட்டே இருங்க. கைய மேல கொண்டு போங்க. இன்னும் மேல, மேல, அத அப்படியே கீழே கொண்டு வாங்க. அதுவும் கழுத்தை அசைக்காம விரல பாத்துட்டே இருங்க. இப்ப சென்டருக்கு கொண்டு வாங்க. இத நீங்க அஞ்சு தடவை தாராளமா செய்யலாம். இந்த ஆசனத்துக்கான பலன் அடிக்கடி நாம நம்ம ஐ மசில்ஸ பெரும்பாலும் பயன்படுத்துறதில்ல. இந்த Up and down viewing எல்லா ஐ மசில்ஸையும் பேலன்ஸ் பண்ண உதவும். அதோட நம்ம கண்கள் நல்ல முழுமையா ரிலாக்ஸ் ஆகும்.